பெயரை கேட்டதும் செஞ்சே தீரணும்னு தோன்ற ஒரு டிஷ்ஷை தான் இன்னைக்கு நான் பண்ண போறேன். ட்ரெண்டிங்கான டர்கிஷ் ஸ்டைல் பஸ்லாமா. ஈஸியா இந்த ஃபிளாட் பிரெட்டை நாலே ஸ்டெப்ல எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome back to my channel Trend with Nisha. தேவையான பொருட்கள்: maida, yogurt, sugar, yeast, butter, salt, oil, warm water. First ஸ்டெப்பாக நம்ம ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பவுலில் கொஞ்சமாக ஈஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக சுகர், மாவுக்கு தேவையான அளவு சால்ட். இப்போ நம்ம இதில் வார்ம் வாட்டர் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சமாக வார்ம் வாட்டர் சேர்த்து இது நல்லா கலந்து விடுங்க. கட்டிலாம் எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டு இதை ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே வச்சுடுவோம். டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிருக்கும். இப்போ செகண்ட் ஸ்டெப்பாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற யோகட்டை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் நல்லா ஒன்று போல் கலந்ததும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மைதாவை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு வார்ம் வாட்டர் சேர்த்து சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. இது நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும்.
இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் ஒன்று போல் திரண்டு வரணும். இதை ஒரு பால் மாதிரி பண்ணிக்கலாம். இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க.
இது அப்படியே ஒரு மூணு மணி நேரம் ஒரு கிளாத் போட்டு மூடி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும்.
த்ரீ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்திருக்கு. இப்போ இதை ஒரு முறை நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு இதை ஒரு பெரிய பெரிய உருண்டைகளாக உருட்டிக்கலாம். நல்லா இந்த சைஸ்க்கு உருட்டி வச்சுக்கோங்க. தேர்ட் ஸ்டெப்பாக நம்ம இப்போ கொஞ்சமாக மைதா தூவி திக்காக திரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி திக்காக திரட்டி எடுத்துக்கோங்க. திரட்டின எல்லா ப்ரெட்டும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். ஒரு கிளாத் போட்டு மூடி வச்சிடுங்க. பாருங்க, ப்ரெட்டு நல்லா உப்பி வந்திருக்கு. இப்போ நம்ம ஃபோர்த்து ஸ்டெப்பாக ஒரு தவாவை சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணி இந்த ப்ரெட்டெல்லாம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா திருப்பி திருப்பி போட்டு ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. பாருங்க, லைட்டாக ப்ரௌன் கலர் வந்திருக்கு. இந்த மாதிரி வேக வச்சுட்டு ப்ரெட்டுக்கு மேலே லைட்டாக பட்டர் தடவிக்கோங்க. ட்ரெண்டிங்கான டர்கிஷ் ஸ்டைல் பஸ்லாமா ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு நான் இது கூட பன்னீர் பட்டர் மசாலா தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் மசாலா கலந்த வெஜ் இல்லை நான்வெஜ் எந்த கிரேவியோட இதை சேர்த்து சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி இந்த டிஷ் எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை டாடா, பை பை.